இன்றைக்கி நவீன மிஷினில் சைக்கிள் எப்படி ஓட்டுறதுன்னு காட்ட போகிறேன். சைக்கிளை மிதிச்சா தானே போவோம். ஆனால் இந்த வண்டி வந்து மிதிக்காதே வந்து போவோன்ட்டு எங்கள் அக்கா இதை சொல்லியிருந்தா. நான் இது வரைக்கும் இதெல்லாம் ஓட்டுனது கிடையாது, அதை பற்றி தெரியவே தெரியாது. எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் ஏன் கேட்க புக்கா கேட்க புக்கா சிரிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் கிடையாதுங்க. எங்கள் அம்மா காமெடி பண்ணிட்டாங்களா, அதனால தான் சிரிக்கிறேன். இந்த வண்டியில அடி ரெண்டு பேரும் போகிறீங்க, பார்த்து போங்கன்னு சொன்னாங்களா. இந்த வண்டியில் எப்படிம்மா போக முடியும்னு சொல்லிட்டு சிரிச்சிட்டு சும்மா ஓட்டி காட்டுறேன் நானே. இது எப்படி ஓட்டுறதுன்னு எனக்கு தெரியாமல் ஓட்டினா. அதுக்கு முன்னாடி எங்கள் அக்கா என்ன பண்ணிட்டா, இந்த வண்டி உனக்கு ஓட்ட தெரியுமா, ஒன்று தெரிஞ்சுட்டு எடுக்கணும்னு சொல்லிட்டு திட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த வண்டி பேக் சைடு அந்த டிக்கி ஒன்று இருந்துச்சு போல, அதை திறந்து அதுக்குள்ளே வந்து பேட்டரி வச்சா தான் வந்து இந்த வண்டியே போகும்னு சொன்னா. அப்படியே அடி முன்ன பின்ன ஓட்டியிருந்தா தானே தெரியும், எனக்கு என்னடி தெரியும்னு சொல்லிட்டு சொன்னேன். இதில் வந்து சார்ஜ்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு அதில் காட்டும்னு சொன்னா. அதுக்கப்புறம் உக்காந்து இந்த பட்டன் ஆன் பண்ணிட்டு பிரேக் வந்து கிளாஸாக பிடிச்சிக்கோன்னு சொன்னா. அதுக்கப்புறம் வண்டி அதுவே போவோம்னா. நான் முன்னாடி என்ன பண்ணிட்டு எதுவுமே ஆன் பண்ணாமல் லேசாக அப்படி திருவுனதுலேயே வந்து போச்சுங்க. ஆனால் இப்போ அந்த பேட்டரி வச்சதும் நல்லா ஸ்பீடாக வந்து போகிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. இது வரைக்கும் ஓட்டுனதே இல்லை. ஆனால் அவள் வந்து இதுதான் ஓட்டிட்டு சென்னை ஃபுல்லாக வந்து போவான். இந்த மோட்டாரோட ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வண்டி ஓட்டிட்டு போனோம்னா பெட்ரோல் வந்து போட்டால் மட்டும் தான் வண்டி ஓட்ட முடியும், அப்படின்னா தள்ளிட்டு தான் வர முடியும். ஆனால் இந்த மோட்டாரில் வந்து நம்ம தள்ளிட்டும் வரலாம், அதே மாதிரி வந்து வண்டி மாதிரியும் ஓட்டிட்டு வரலாம், சைக்கிள் மாதிரியும் தள்ளிட்டு வரலாம் பேட்டரி இல்லைன்னா.